Ada Kirukku Payapulla.
Wait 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 wait, video skip பண்ணாதீங்க. இது வந்து ட்ரால் வீடியோ கிடையாது, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோ வந்து ப்ராப்ளி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் கூட வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இன்றைய தேதிக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இஷ்யூ ஒன்று ஓடிட்டு இருக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தெருநாய் தொல்லைகள் தாங்க. அது வந்து ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் என்ன ஆகுதுன்னா, தெருக்கு தெருக்கு வந்து இப்போ வந்து 5 இல்லைன்னா 6 நாய்கள் மினிமம் வந்து இருக்குது. எல்லா தெருவிலையும் இருக்குது. எல்லா ஸ்ட்ரீட்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து தெருநாய்கள் வந்து இப்போ வந்து கூடிக்கிட்டே இருக்குது. இதில் என்ன ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தெருநாயை வந்து கடித்தவர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,57,000 பேரை வந்து கடிச்சிருக்கு. அதில் 47 பேர் வந்து இந்த ரேபிஸ் நோயால் இறந்து போயிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் முதல் 3 மாதத்துலேயே 1,24,000 பேரை வந்து நாய் கடிச்சிருக்கு. இது வரைக்கும் 4 பேர் இறந்து போயிட்டாங்க. நம்மளே வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம நியூஸ் சேனலில் பார்த்தோம், ஒரு 4 வயது குழந்தை வந்து நாய் கடித்து இறந்தே போயிடுச்சு. கடித்த வலி தாங்க முடியாமலே வந்து இறந்து போயிடுச்சு. 2 நாள் முன்னாடி வந்து ஒரு 8 வயசு பையன் நாய் கடிச்சு பிரைமரி ஹெல்த் கேரில் வந்துட்டு ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போட்டுமே ரெண்டாவது நாளே ஜுரம் வந்து இறந்து போயிட்டாப்ல. இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு, 13 வயசு ஒரு பொண்ணை வந்து நாய் கண்ணா பின்னான்னு கடிச்சு முகம்லாம் வந்து கடிச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த நாய்க்கடிக்கு somebody has to take some ownership. நம்ம கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து மோடியை வந்து சந்திச்சே வந்து அவர் வந்து ஒரு மனு கொடுத்துருக்காரு, இந்த தெருநாய் தொல்லைக்கு கவர்மெண்ட் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு. அவர் சொன்னது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா இந்த தெருநாய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு சில பேர் வராங்க. அனிமல் வெல்ஃபேர் டீம்லேருந்து நிறைய பேர் வந்து ஐயோ அது வந்து வாயில்லா பிராணி, அதுக்கு ஒன்றுமே தெரியாது, 5 அறிவு உள்ள பிராணி அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டுக்கு வராங்க. ஆனால் அவங்களுக்குலாம் இந்த குடும்பங்கள் வந்து நாய்க்கடிப்பட்டு இழந்திருக்காங்க இல்லையா, ஃபேமிலி மெம்பர்ஸு, அவங்களோட வலி வந்து அவங்களுக்குலாம் புரியாது. ஆக்சுவலி நாய் கடித்த உடனே என்ன நீங்கள் பண்ணணும்னா, எடுத்த உடனே அந்த காயத்தை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு பிரைமரி ஹெல்த் கேர் இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் வந்து ஒரு பிரைமரி ஹெல்த் கேர் இருக்கும். அங்கே வந்து முதல் நாளே வந்து ஆன்டி ரேபிஸ் வேக்சின் வந்து போடணும். இது வந்து 4 டோசேஜாக கொடுப்பாங்க. 0 டே என்றைக்கு நாய் கடிச்சதோ அன்றைக்கி வந்து ஒரு வாட்டி போடணும். அதுலேருந்து 3வது நாள், அதாவது அடுத்த நாள் 1, 2, 3வது நாள், அப்புறம் 7வது நாள், அப்புறம் 14வது நாள். ஸோ இந்த 4 டோசேஜ் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேபிஸ்லேருந்து தற்காத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் கொடுத்துமே வந்து சில பேருக்கு வந்து காம்ப்ளிகேஷன் ஆகி இறந்து போயிருக்காங்க. அப்படி தான் வந்து இந்த டேட்டாலாம் சொல்லுது. ஸோ நாய்க்கடிக்கு கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நாய் வந்து பெருக்குது இல்லையா, இனப்பெருக்கம், அதை வந்து தடுக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல. இவங்க வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீமில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் கூட வந்து நம்ம தெருவில் வந்து நாய் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டிங்கன்னா கார்பரேஷன்காரன் வந்து நாயை அழைச்சிட்டு போயிட்டு நாய்க்கு வந்து பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு திருப்பி வந்து உங்கள் தெருவிலே விட்டுருவாங்க. அதுதான் இப்போ வந்து நடக்குது. இதை வந்து இந்த நாய்க்கடியை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்கு ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் வந்து கவர்மெண்ட் வந்து உண்மையிலே ஒர்க் அவுட் பண்ணணும். நான் வந்து நாய் எடுத்துகிட்டு போய் எல்லாமே கொன்னுடுங்க அப்படின்லாம் நான் சொல்ல, ஆனால் நாய் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக பண்ணணும். அதேமாதிரி நாய்க்கடிக்கு என்னென்ன வந்து மருத்துவம் பண்ணணும் அப்படின்றத வந்து கிளியர் கட்டாக வந்து ஒவ்வொரு டிவிலையும் ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் வந்து அரசே வந்து சொல்லணும். அதெல்லாம் பண்ணால் தான் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகும். இல்லைன்னா வந்து ஐயா இது நாய்க்கடி தானே, சின்ன நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிடுவாங்க. ரேபிஸ் வந்து என்ன மாதிரி ஒரு நோய்னா, ஒரு வாட்டி வந்துருச்சுன்னா you cannot save that person. அந்த மனுஷனை உங்களால் காப்பாற்ற முடியாது. ஹைட்ரோஃபோபியா, அதாவது வந்து தண்ணியை பார்த்தாலே வந்து ஒரு பயம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் இறந்து போகிறது வந்து 100% டெத் கன்ஃபார்ம் ஆகிற ஒரு நோய் தாங்க இந்த ரேபிஸ் நோய். ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, எந்த நாய் கடிச்சதோ கீரிச்சோ எதுவாக இருந்தாலும் ARV anti rabies vaccine போய் உங்கள் ப்ரைமரி ஹெல்த் கேரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டுருங்க. 4 டோசேஜ் மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க. We will fight this. Thank you.